யாரா வாங்குவா? தங்கச்சி, நீ ஏதாவது முயற்சி பண்ணி <laughs> உன்னால முடியும். ஆ.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்காக திமுக வந்து தொடர்ந்து விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாலின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை திறந்தாலும் வந்து அவங்க விளம்பரம் தான் வருது, எந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாலும் அவங்க விளம்பரம் தான் வருது. இதில் என்ன, அந்த விளம்பரத்தில் மிக கொடூரமாக பெண்களை வந்து இதுக்கு மேலே இழிவுபடுத்தவே வந்து முடியாது, இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அந்த பெண்களை வந்து இதுக்கு மேலே இழிவுபடுத்தவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு கணவன் மனைவி வந்து வாழ்றாங்க. அந்த கணவர் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடங்காரர் வந்து உள்ளே வரான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வாங்க நான் காசை ஃபஸ்ட்டு குடுறா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு அந்த கணவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் மனைவி உட்காந்து பாத்திரம் வந்து விளக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கொடூரமாக அந்த கடங்காரன் வந்து பார்க்குறான். அதுக்கப்புறம் அந்த கணவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு மாதம் நான் வந்து கொடுத்துறேன், என் தலையாடமான வச்சு அது கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த கணவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த கடங்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனைவி வந்து ரொம்ப ஒரு கேவலமாக வந்து அப்படியே வந்து திரும்பி பார்க்குறான். உடனே மனைவிக்கு வந்து கூச்சமாக இருந்து உடனே வந்து சேலையை வந்து இழுத்து விட்டு வேகமாக வந்து எவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த கணவர் வந்து நாலாயிரம் ரூபா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனைவியை வந்து வேகமாக உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு வந்து இந்த கடங்காரன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு கடங்காரன் வந்து போகிறாரு. இந்த பணம் எது அப்படின்னு சொல்லி அந்த கணவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த மனைவி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் நான் வந்து மிச்சம் பண்ணி வச்சிருந்தேன், மிச்சம் பண்ணி அந்த காசை நான் ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு அந்த பணத்தை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன கேள்வி அப்படின்னா, ஒருவேளை வந்து ஸ்டாலின் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கல அப்படின்னா அவன் வந்து பார்த்த பார்வை என்ன அர்த்தம் அப்படின்னா, என் தலையை அடமானம் வைக்கிறதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி இந்த பொண்டாட்டி அனுப்பிச்சு விட அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது. அப்போன்னா ஒரு வேளை ஸ்டாலின் ஆயிரம் ரூபா கொடுக்கல அப்படின்னா விபச்சாரம் பண்ணி தான் அந்த பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் வந்து இந்த கடனை வந்து கட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை பார்க்கும்போது அப்படியே வந்து பச்சையாக வந்து தெரியுது. ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் விளம்பரம் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓசியாக பஸ் விட்டுறாங்க, அதை வந்து ஓசி பஸ் ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்லி பெண்களை கேவலப்படுத்துனாங்க. அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல வாட்டி அதுலேயே அந்த இவர் இருக்கார் இல்லையா, அந்த ஆள் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபேரன்ல ஒளி போடுறீங்க, அது காரணம் இந்த ஆயிரம் ரூபா தான் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதிரானந்த் வந்து பெண்களை கேவலப்படுத்திட்டு அலைஞ்சாரு. இப்போ வந்து விளம்பரம் இதுக்கு மேலே ஒரு விளம்பரம் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த பெண்களை வந்து கேவலத்தோட கேவலமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது அப்படிங்கிறதே தெரியல. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.